வணக்கம், நான் உங்கள் மருத்துவர் சரவணன் பேசுகிறேன். ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி NEET தேர்வு முடிஞ்சிருக்கு. NEET தேர்வு எழுதிய மாணவ மாணவிகள் அனைவரும் முடிவை நோக்கி காத்து கொண்டிருப்பார்கள். எனக்கு இயற்பியல் பாடப்பகுதி கடினமாக வந்தது என்பதை நிறைய மாணவர்கள் பதிவு செய்து இருக்கிறார்கள். மருத்துவத்துறை என்பது ஒரு உன்னதமான துறை, நோபல் ப்ரொஃபஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது மனிதர்களுக்கு ஏற்படும் உடல் மனோரீதியான நோய்களுக்கு மருந்துகள் மூலமும் தன்னுடைய இதமான வார்த்தைகள் மூலமாகவும் அல்லது அறுவை சிகிச்சையின் மூலமாகவும் அந்த நோய்களை குணப்படுத்துவதுதான் மருத்துவம். இந்த மருத்துவத்துறைக்கு அதிகமான போட்டிகள் இருப்பது இருப்பதை மறுப்பதற்கில்லை. இருந்தாலும் நாம் ஒரு வருடம் முயற்சி பண்ணலாம், மருத்துவம் அந்த நுழைவுத் தேர்வில் வந்து தேர்வாக தேர்வாகிவிட வேண்டும் என்று. அல்லது அடுத்த வருடமும் முயலலாம். அடுத்த வருடமும் நமக்கு தேர்வு முடிவு சரியாக அமையவில்லை என்றால் அதற்காக வருத்த வேண்டாம். அதற்காக தான் இந்த காணொளி. அதாவது நமக்கு வந்து இந்த மருத்துவம் மட்டும்தான் துறை கிடையாது. நம்முடைய உலகில் இன்று ஏராளமான துறைகள் வேலை வாய்ப்பை தரக்கூடிய துறைகளாக உள்ளன. அதனால் மாணவர்கள் அவர்களுடைய சூழ்நிலைக்கு தகுந்தவாறு ஒரு முறை முயற்சி செய்யலாம், இரண்டு முறை முயற்சி செய்யலாம். அதற்கு பிறகு அந்த சூழ்நிலை சரியில்லை என்றால், நமக்கு வெற்றி வாய்ப்பு அந்த நுழைவுத் தேர்வில் கிடைக்கவில்லை என்றால் அதற்காக கவலைப்படாமல் நம்முடைய சூழ்நிலை, நம்முடைய பொருளாதாரம், நம்முடைய குடும்பத்தினுடைய பொருளாதாரத்தை கருத்தில் கொண்டு அதற்கேற்ற துறையை தேர்ந்தெடுத்து அதில் நாம் சாதிக்க வேண்டும். அதாவது எந்த துறையை எடுத்துக்கொண்டாலும் சரி, அதில் சாதனையாளர்களாக வர வேண்டும். அப்பொழுதுதான் உலகம் நம்மை உற்று நோக்கும். அதற்கு தானே மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய அப்துல் கலாம் ஐயா சொல்றாரு, நீ பிறப்பது ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் நீ வாழ்ந்து மறையும் பொழுது அது ஒரு வரலாறாக மாற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதே போலதான் திருவள்ளுவரும் சொல்லியிருக்கார், தோன்றின் புகழோடு தோன்றுக, அஃதில்லா தோன்றுதல் தோன்றாமை நன்று. அதனால வந்து நம்ம இந்த துறை நல்லது அந்த துறை நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க வேண்டாம். எல்லா துறைகளும் நல்ல துறைகள் தான். அதில் நாம் முயற்சி செய்து அதில் நாம் உழைப்போமானால் நிச்சயமாக அதற்குரிய பலன்கள் வரும். ஒரு துறையை மட்டும் எடுத்துக்கொண்டு இது கிடைக்கவில்லையே என்று சோர்ந்து விடக்கூடாது. இதை தாண்டி பல துறைகள் உள்ளன என்பதுதான் இந்த காணொலியினுடைய நோக்கம். அதனால் மாணவ மாணவிகளாகிய நீங்கள் அனைவரும் இந்த தேர்வு முடிவு எப்படி இருந்தாலும் அதை பற்றி கவலைப்படாமல் உங்களுடைய பயணத்தை, வாழ்க்கை பயணத்தை வெற்றிகரமாக எதிர்நோக்குவீர்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.